நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது குயில்கள். கூவும் குயில் பற்றிய பல குறிப்புகள் நாம் அறியாத நிலையில் உள்ளது. குயில்களை இப்போது காண்பது அரிது. நான் உங்கள் நண்பன் உதயா. தாய்மொழியம் தமிழுக்கும் தமிழ் இறைவன் முருகனுக்கும் தமிழ் உறவுக்கும் பிற உறவுக்கும் வணக்கம். தனியாகவோ இணையுடனோ மரங்கள் நிறைந்த தோட்டம், தோப்புகளில் இவற்றைக் காணலாம். குயில் ஓர் அடையுருவி, ப்ரூட் பாரசைட். இது மரத்தில் வாழும் பரல் பறவை, அதாவது தரையில் காணப்படாது. பழங்களும் சிறு கனிகளும் நிறைந்துள்ள தோட்டம், தோப்பு ஆகிய இடங்களே குயில்களின் வருகைக்குகந்தவை. பொதுவாக காக்கை அளவுள்ள இப்பறவை காக்கையை விட மெலிந்து சற்று நீண்ட வாலுடன் காட்சியளிக்கும். இப்பறவை சுமார் நாற்பத்தி மூன்று சென்டிமீட்டர் நீளம் கொண்டது. கால்கள் ஈய நிறத்திலும் இருக்கும். ஆண் குயில் உடல் முழுவதும் பளபளப்பான கருமை நிறமுடையது. அலகு மஞ்சள் கலந்த பச்சை நிறத்திலும் கண்கள் இரத்தச் சிவப்பு நிறத்திலும் இருக்கும். பெண் குயிலின் உடலின் மேற்பகுதி ஆழ்ந்த பழுப்பு நிறத்திலும் அதில் வெண்புள்ளிகளும் பட்டைகளும் நிறைந்தும் இருக்கும். உடலின் கீழ்ப்பகுதி வெண்மை நிறத்தில் இருக்கும். மோவாய், தொண்டை, முன்கழுத்து ஆகியவற்றில் கரும்புள்ளிகள் காணப்படும். மார்பிலும் வயிற்றிலும் கரும்பட்டைகள் காணப்படும். முதிர்ச்சியடையாத பெண் குயில் குஞ்சு சற்று புகை கருப்பு தோய்ந்து காணப்படும். குயிலில் ஆண் பெண் வேறுபாடு அறியாத மக்கள் ஆணை கருங்குயில் என்றும் பெண்ணை வரிக்குயில் என்றும் வெவ்வேறு பெயர்களில் அழைப்பர். இந்திய துணைக்கண்டம் முழுவதுமாக பார்த்தால் மூன்று வகை குயில்கள் உள்ளன. அவற்றுள் ஸ்கோலோபாச்சியா வகை தென்னிந்தியாவிலும் சிறிலங்காவிலும் காணப்படுகின்றன. இனிமையான குரல் வளத்திற்கு உவமையாக குயிலின் கூவலை கூறுதல் வழக்கத்தில் இருந்தாலும் உண்மையில் இனிமையான குவு குவு சத்தத்தை எழுப்புவது ஆண் குயிலே. தாழ்ந்த ஒலியுடன் இனிமையாகத் துவங்கும் குவு கூப்பாடு படிப்படியாக சத்தம் அதிகரித்து ஏழாவது அல்லது எட்டாவது கூப்பாட்டுடன் திடுமென நின்றுவிடும். பிறகு மீண்டும் அதே கதியில் பாடல் ஆரம்பிக்கும். ஆண் குயிலின் சங்கீத குரலுடன் ஒப்பிட்டால் பெண் குயிலின் கிக் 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 என்ற கூப்பாடு வெறும் கத்தல் எனலாம். பெரும்பாலும் பழங்கள், நெல்லி போன்ற சிறு கனிகள், சமயங்களில் கம்பளி புழுக்களும் பூச்சிகளும் ஆல் அத்திப்பழங்களை முதன்மையாக உண்ணும். பூச்சிகளையும் உண்கிறது. குயில்கள் பெரிதும் பழங்களையே விரும்பி உண்ணுகின்றன. புதர்களிலுள்ள குற்றுச் செடிகளின் பழங்களையும் உண்ணும். கம்பளி புழுக்களையும் பூச்சிகளையும் உண்ணும். இதன் உடலினுள் நிறைய கொழுப்பு சேமிக்கப்பட்டிருக்கும். இதனால்தான் சுவையான இதன் ஊனை மக்கள் விரும்பி உண்ணுகிறார்கள். மற்ற பறவைகளைப் போல குயிலுக்கு கூடு கட்டி குடும்பம் நடத்தத் தெரியாது. அது இனப்பெருக்கம் செய்ய வேண்டிய நாட்களில் பெரும்பாலும் ஒரு காகத்தின் கூட்டினை தேடிச் சென்று அக்கூட்டிலிருந்து ஆண் குயில் ஒரு முட்டையினை திருடிச் செல்லும்.
காகம் ஆண் பறவையினை துரத்திச் செல்லும் போது பெண் குயில் காகத்தின் கூட்டில் தன் முட்டையினை இட்டுவிடும். சில சமயம் காகத்தின் கூடு கிடைக்காத போது சிறு பறவைகளின் கூடு கிடைத்தால் அதில் கூட முட்டையிட்டுவிடும். குயிலின் முட்டையினையும் சேர்த்து அடைகாத்து பின் குஞ்சுகள் வெளிவந்ததும் குயிலின் குஞ்சுக்கும் சேர்த்து இரை கொடுக்கும். நன்கு வளர்ந்த குயிலின் குஞ்சு சில நாட்கள் வளர்ப்புத் தாய் தந்தைகளிடம் இருந்தே உணவு உண்ணும். அப்போதெல்லாம் குயில் குஞ்சு காகத்தின் குஞ்சு போலத் தன் கத்தும் கட்டை குரலில் கொஞ்சம் கொஞ்சமாக அதன் குரல் தேறி சில நாட்களில் குரலுக்கே இலக்கணமான குயிலின் குரலை பெற்றுவிடும். இந்திய குயில் கூகுலஸ் மைக்ரோப்டெரிஸ் தென்னாசிய நாடுகளான இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் காணப்படும் குயில் இனமாகும். குயில்கள் கூடு கட்டாமல் பிற பறவைகளின் கூடுகளில் முட்டையிடுபவை. இந்திய குயில்கள் பெரும்பாலும் காகக் கூடுகளில் முட்டையிடுகின்றன. முட்டையின் நிறம் வெளுப்பான பச்சை. குயிற் குஞ்சுகள் முதலில் பொரிப்பதோடு வேகமாகவும் வளர்கின்றன. இந்திய குயில் கூகுலஸ் மைக்ரோப்டெரிஸ் தென்னாசிய நாடுகளான இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் காணப்படும் குயில் இனமாகும். குயில்கள் கூடு கட்டாமல் பிற பறவைகளின் கூடுகளில் முட்டையிடுபவை. இந்திய குயில்கள் பெரும்பாலும் காகக் கூடுகளில் முட்டையிடுகின்றன. முட்டையின் நிறம் வெளுப்பான பச்சை. குயிற் குஞ்சுகள் முதலில் பொரிப்பதோடு வேகமாகவும் வளர்கின்றன. பொதுவாக குயில்கள் தனியாக பறந்து செல்லும். கிளிகள் போன்று கூட்டமாக பறந்து செல்லாது. ஆண் குயிலை எளிதில் பார்க்கலாம். பெண் குயிலை அரிதாகவே பார்க்க முடியும். மரக்கிளைகளின் ஊடே மறைந்திருக்கும். ஆண் பெண் இரண்டுமே வெட்கப்படும் பறவைகள். சோம்பேறி பறவைகள். மரங்களில் மறைந்திருந்து தூங்கிக் கொண்டிருக்கும். குயில் அழகாக பாடும் பறவை. அதிகாலையில் முதலில் பெண் குயில் பிங் பிங் என்றும் உ ஓ உ ஓ உ ஓ என்று ஆண் குயில் பதிலும் பாடும். பெண் குயில் எத்தனை முறை பாடுகிறதோ அத்தனை முறை ஆண் குயிலும் பதிலுக்கு பாடும். அதிகாலையில்தான் இந்த பாடல் ஒலி கேட்கும். பகலில் ஆண் குயில் மட்டுமே பாடும். குயில்கள் இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், இலங்கை, மியான்மர் ஆகிய நாடுகளிலும் வாழ்கின்றன. ஆப்பிரிக்க மரகதக் குயில் ஆப்பிரிக்கன் எமரல்டு குக்கு கிரைசோகாசிக்சு குப்ரியசு என்பது ஆப்பிரிக்காவை தாயகமாகக் கொண்ட குயில் சிற்றினமாகும். ஆப்பிரிக்க மரகதக் குயில் பாலியல் ரீதியாக பால் ஈருரிமை கொண்டது. ஆண் குயில் பச்சை நிற முதுகு மற்றும் தலை மஞ்சள் மார்பகத்துடன் காணப்படும். பெண் குயில் முதுகில் பச்சை மற்றும் பழுப்பு நிறமாகவும் மார்பகங்களில் பச்சை மற்றும் வெள்ளை நிறமாகவும் இருக்கும். ஹலோ ஜூடி என்ற நினைவூட்டல் சாதனத்துடன் கூடிய நான்கு குறிப்பு விசில் மூலம் ஆப்பிரிக்க மரகதக் குயிலை அடையாளம் காணலாம். குயில் குக்கூஸ் என்ற குடும்பத்தைச் சார்ந்த பறவை. குக்கூஸ் இன பறவைகள் அனைத்தும் பிற பறவைகளின் கூடுகளில் முட்டையிடுபவை. குயில் இனப்பெருக்கம் செய்யும் காலம் ஏப்ரல், ஆகஸ்ட்.
காகம் ஏப்ரல், ஜூன் மாதங்களில் முட்டையிடும். குயிலின் முட்டை இளம் சாம்பல் பச்சை நிறம். காகத்தின் முட்டை நிறம் இளம் நீல பச்சை. ஆனால் குயிலில் முட்டைகள் காகத்தின் முட்டையை விட சிறியது.